வெற்றிகரமான சத்தியம் திருவிருந்து, ஜூலை பதினொன்று. மேலான சுத்திகரிப்பு. அவர்களுடைய கால்களை அவர் கழுவின பின்பு தம்முடைய வஸ்திரங்களை தரித்து கொண்டு திரும்ப உட்கார்ந்து அவர்களை நோக்கி, நான் உங்களுக்கு செய்ததை அறிந்திருக்கிறீர்களா? யோவான் பதிமூன்று பனிரெண்டு. ஆடம்பரமாக குளிக்க விரும்பினால் உலகின் மிக விலையுயர்ந்த குளியல் தொட்டி ஒன்றை வாங்கலாம். இரத்தினத்திலான ஒரு குளியல் தொட்டி இருக்கிறது. கிட்டத்தட்ட ஏழு கோடி ரூபாய். அந்த தொட்டியை வைரத்தைப் போல செதுக்கியிருப்பார்கள். ஆங்காங்கே கரடு முரடாக விடப்பட்டிருக்கும். உங்கள் இதயம் கழுவப்படுவதை நீங்கள் விரும்பினால் அநீதியின் அழுக்குகளை அகற்றும் குளியல் தொட்டி எதுவும் உலகில் இல்லை. தாவீது பாவம் செய்த போது, என் அக்கிரமம் நீங்க என்னை முற்றிலும் கழுவி என் பாவமற என்னை சுத்திகரியும் என்று ஜெபித்தார். சங்கீதம் ஐம்பத்தி ஒன்று இரண்டு. தேவனே, சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும் என்று கதறினார். சங்கீதம் ஐம்பத்தி ஒன்று பத்து. கால் கழுவுகிற ஒழுங்கை இயேசு ஏற்படுத்திய போது காலை சுத்தம் பண்ணுவதை விட மேலான ஒரு நோக்கத்திற்காக அதை ஏற்படுத்தினார். அது இருதய சுத்திகரிப்பை சுட்டிக்காட்டியது. கால் கழுவுகிற ஒழுங்கானது இருதயம் புதுப்பிக்கப்பட வேண்டியதன் அவசியத்தை நினைவுபடுத்துகிறது. பேதுரு தன் உடல் முழுவதையும் கழுவும்படிக்கு இயேசுவிடம் கேட்டுக்கொண்டார். அதற்கு கிறிஸ்து, முழுகினவன் தன் கால்களை மாத்திரம் கழுவ வேண்டியதாயிருக்கும் என்றார். யோவான் பதிமூன்று பத்து. சீடர்கள் தங்கள் கால்களிலிருந்து அழுக்கு நீங்க பாதங்களை கழுவ வேண்டியதிருந்தது போல கிறிஸ்தவர்கள் தங்கள் இருதயங்களை சுத்திகரிப்பதை வழக்கமாக வேண்டும். தேவனோடான அனுதின அனுபவத்தில் நாம் தவறு செய்ய நேரிடுவதால் கிறிஸ்துவுக்கு முன்பாக பேதுருவைப் போல நம்மை தாழ்த்த வேண்டும். கிறிஸ்து சபையில் அன்பு கூர்ந்து தாம் அதை திருவசனத்தை கொண்டு தண்ணீர் முழுக்கினால் சுத்திகரித்து பரிசுத்தமாக்குகிறதற்கு தம்மை தாமே அதற்காக ஒப்புக் கொடுத்தார். எபேசியர் ஐந்து இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறாம் வசனங்கள். செயலில் காட்டுங்கள். நீங்கள் முழுவதும் உங்களை கழுவ வேண்டுமா? கால்களை மட்டும் கழுவ வேண்டுமா? ஆழமான ஆராய்ச்சிக்கு எரேமியா முப்பத்தி மூன்று எட்டு, எபிரேயர் ஒன்பது பதினான்கு, ஒன்று யோவான் ஒன்று ஏழு முதல் ஒன்பது வரை உள்ள வசனங்கள். ஆமேன்.